ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியல் தான். என்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஜீ தமிழ்ல கரண்டா டைம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ஸ் ஒன் தேர்ட்டிக்கு இவ்வளோ நாளாக போச்சு. இப்போ லாஸ்ட் வீக்ல இருந்து டூ தேர்ட்டிக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. Because of new show சமையல் எக்ஸ்பிரஸ். அந்த ஷோனால ஒன் ஹவர் வந்து டிலே பண்ணியிருக்காங்க. இப்போ த்ரீ ஹவர் ஸ்பெஷல் எபிசோடா வந்து லாஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் ஆச்சு மாரி சீரியல். இப்போ அந்த சீரியலை தொடர்ந்து ரொம்ப பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நெஞ்சத்தை கில்லாதே சீரியலோடைய ஸ்பெஷல் எப்போ வரப்போகுது சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஃபைனலி இந்த வீக், அதாவது coming Sunday September twenty second அன்னைக்கு டூ தேர்ட்டிக்கு நெஞ்சத்தை கில்லாதே சீரியலோட எபிசோட் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்பெஷல் எபிசோட்ல நம்ம மது அண்ட் கௌதமோடைய மேரேஜ் வந்து நடந்து முடிக்கும்னு நினைக்கிறேன். Because maybe அதுவாக இருக்கிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. Because நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட அவங்களுடைய மேரேஜ் வந்து மூவ் ஆக இருக்கு இல்லையா? நிறைய பேர் வந்து அவங்க மேரேஜ்ல நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் கிரியேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சு கௌதம் மதுமிதாவுடைய மேரேஜ் எப்படி நடக்க போகுது அப்படின்றது தான் வெயிட்டிங். ரொம்பவே கியூட்டான ஒரு ஆன் ஸ்கிரீன் பேரா இருக்காங்க கௌதம் அண்ட் மதுமிதா. ஆல்ரெடி அவங்களுக்கு மேரேஜ் ஆன பிக்சர்ஸ், அது மேரேஜ்க்கு அப்புறம் அவங்க எடுத்துக்கிட்ட போஸ்ட் மேரேஜ் பிக்சர்ஸ் சொல்லிட்டு நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் வந்து சோஷியல் மீடியால ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அஃபிஷியல் ப்ரோமோ வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம், எந்த மாதிரி ட்ராக் வந்து மூவ் பண்றாங்க இந்த மேரேஜ் ட்ராக்கை, இல்லை அதர்வைஸ் வேற ஏதாவது ஸ்பெஷல் என்ற மாதிரி கொண்டு வந்து இந்த ஸ்பெஷல் எபிசோட மூவ் பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சண்டே ஸ்பெஷல் எபிசோட்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க? நெஞ்சத்தை கில்லாதே ஃபேன்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.